ஒரிஜினல் பேர் முரளி அப்படின்னு தான் அவர் பேர். சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தான். லேட் பண்ணிட்டு அவர் திடீர்னு காணாமல் போயிட்டார் அப்படின்னு வந்து துப்பாக்கி எடுத்து மேலே எடுத்து வச்சுட்டு, என்ன நீங்கள் கால் ஷீட் சொதப்பிட்டே இருக்கீங்க, என்ன பண்ணிட்டீங்க?
ம்.
நடித்த படங்களை விட அதிகமாக அவரை பற்றி கிசு கிசு அதிகமாக வந்துச்சு. ஏதாச்சும் சில விஷயங்கள் நடக்கும் இல்லையா, உங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி நடந்திருக்கு ஒரு சம்பவம். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, திடீர்னு உங்களால் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு அந்த நடிகை, பூவின் பெயர் கொண்ட ஒரு நடிகை, அது அவருடைய காதலர் கூட அதுக்கு சப்போர்ட்டாக வந்துட்டார். இவர் வந்து தவிர்க்க முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசியில் ரெண்டு கோடி ரூபா கொடுத்ததா. அவர் கூட நடிச்சிருக்காங்க, நிறைய நாலஞ்சு படங்கள் பண்ணியிருக்காங்க அவன். அதனால் அது ஏதாச்சும் ஒரு இது நடந்திருக்கும் இல்லையா, நடக்காமல் இருக்க. நல்ல வயன் சம்பாரிச்சான் நார வயன் தின்பாங்க கூட, அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி அவரை ஏமாற்றி வாங்கிட்டாங்க அப்படின்னு அதுலேருந்து கொஞ்சம் அவர் கொஞ்சம் நொடிச்சு போனார்.
ம்.
சில பேர் பட வாய்ப்புக்காக அப்படி நடக்கிறது உண்டு. எல்லா நிறைய எல்லா நடிகர்களும்
இது பட வாய்ப்புகள் இல்ல, பண வாய்ப்புகள் இருக்கு.
பண வாய்ப்பாக இருக்காது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு shabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், தொண்ணூறுகள் காலகட்டத்தில் ஒரு ஏழு நடிகர்கள்ல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நடிகர் அப்படின்னு பார்த்தோன்னா நடிகர் கார்த்தி அவர்களை சொல்லலாம்.
ஆமாம்
குறிப்பாக அந்த தென் தமிழகம், மதுரை, தேனி அந்த இடத்துலலாம் அவருக்கு வந்து பெரிய ஒரு ரசிகர்கள் பட்டாளம் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து சினிமா செய்திகள் மூலியமா நம்ம பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம் ஒட்டாரம் ஆமாம் இருந்துச்சு. ஆமாம்
பட் அதே நேரத்தில் எவ்வளோ ஒரு உயரத்தில் இருந்தாலும் விமர்சனங்கள் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம்தான்.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது ஒரு நடிகை கார்த்தி அவர்களை வந்து ஏமாத்தி பணம் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு செய்தியா வந்து பார்த்துருக்கோம். அது என்ன விஷயம், அது பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி பகிர்ந்துக்கங்க சார்.
சரி சரி. கார்த்திக் வந்து அவருடைய பேர் ஒரிஜினல் பேர் முரளி அப்படின்னு தான் அவர் பேர்.
சினிமாவுக்காக மாற்றிக்கிட்ட பேர் தான்
ஏற்கனவே ஒரு முரளி இங்கே இருந்தார். ச சினிமாவில் ஒரு முரளி ஏற்கனவே இல்லை, ஒரு மாணவர் மாதிரி ஒரு முரளி இருந்தார் இல்லையா ரொம்ப காலமாக. அதனால் இவர் வந்து கார்த்திக்னு பேர் மாற்றினது பாரதி ராஜா. அவர் வந்து பாரதி ராஜா தான் ஒரு நாள் ஒரு ஒரு அடுத்த படத்துக்கு அலைகள் ஓய்வதற்கு ஒரு ஹீரோ தேடிட்டு இருக்கும்போது வாலிபால் விளையாடிட்டு இருக்கார், ஏதோ விளையாடிட்டு இருக்கார், பால் வந்து வெளியே வந்திருக்கு. அவர் பாடும்போது யார் இந்த பையன் நல்லா இருக்கானு, முத்துராமன் சார் அப்படியே அப்படின்னு போய் முத்துராமன் சார்கிட்ட கேட்டிருக்காங்க. ஒரு ஓகே சொன்னார். அதுக்கு பிறகு தான் அந்த அவர் இது பண்ணாங்க. முத்துராமன் சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிவாஜிக்கு இணையாக ஒரு நடிப்பில் ஒரு நல்லா பேசக்கூடியவர். அதே மாதிரி அவங்க அப்பாவுடைய பேரை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு இவரும் கார்த்திக் சாரும் ஒரு கமலுக்கு இணையாக பேசக்கூடிய அளவுக்கு ஒரு நடிகராக இருப்பார். நீங்கள் உதாரணமாக சில ப படம் பார்த்தீங்கன்னா, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில், அதாவது உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், நான் அந்த ரோஜா இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க, அஜித் சார்லாம் நடிச்சிருப்பாங்க.
ம் அஜித் சார்லாம்.
அந்த படம் பார்த்தீங்கன்னா படம் முழுக்க கிளைமேக்ஸில் வந்து அப்படியே அத்தனை பேரையும் அவர் ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுவார். ஒரு சாதாரண ஆட்டோக்காரனாக வந்து அடிச்சுட்டு போவார்.
அது அவரோட நூறாவது படம் இல்லை சார்?
அவர் நூறாவது படம் நிறைய இந்த மாதிரி ஒவ்வொரு படத்துலையும் ஒரு இது பண்ணிட்டு போவார். உங்களுக்கு வண்ணக்கனவுகள் இந்த மாதிரி ஒவ்வொரு படம் பார்த்தீங்கன்னா அது பண்ணுவார். அவருடைய முதல் படம் வந்து அவர் ஐம்பதாவது ஐம்பதாவது நாள் வரும் வரை வரைக்கும் அவங்க அப்பா இறந்துட்டார். அதுக்கு பிறகு அவங்க அப்பா இருந்து பார்க்கலங்கிற ஒரு வருத்தம் அவருக்கு இருந்தது. அதே சமயத்தில் அடுத்தடுத்த கதைகள் எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் திணறிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு கொஞ்சம் அடிபட்டுக்கிட்டு வந்து கொஞ்சம் நல்ல கதைகளை செலக்ட் பண்ணியெல்லாம் பண்ணார். அவர் பண்ண படங்கள் எல்லாமே ஒரு அன்றைக்கி ஏழு ஹீரோக்கள்: ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், அஜ் இவர் நம்ம பிரபு, கார்த்திக்கு, அப்புறம் சரத்குமார்.
பிரபு. ம்.
அன்றைக்கி இந்த ஏழு பேரை வச்சு தான் சினிமா போயிட்டு இருந்தது. இதில் கா கார்த்திக் வந்து நவரச நாயகன் கார்த்திக்னு அவர் அவருக்குன்னு அவர் மேலே இருந்த ஒரு பெரிய இன்னும் சில விமர்சனங்கள்லாம் சொல்லுவாங்க, திடீர்னு காணாமல் போயிடுவார் அப்படின்னு. ஷூட்டிங்கில் திடீர்னு காணாமல் போயிடுவார், வயிற்று வலின்னு காணாமல் போயிடுவார். போனார்னா ஒரு மாதம் அல்லது ஒரு பதினஞ்சு நாள் விட்டு தேடி பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்களா, ஏதோ ஒன்று சொன்னீங்களே.
சங்கிலி முருகன் சார் வந்து கார்த்தி சார் முகத்துல ஆசிட் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினதா ஒரு செய்தி வந்து படி
அது பாண்டிய நாட்டு தங்கம்லாம் அவருக்கு வந்து மிகப்பெரிய பிரேக் கொடுத்த படம் அவருக்கும் இவருக்கெல்லாம். ஆனால் சங்கிலி முருகன் சார் அப்படின்லாம் சொல்லியிருக்க மாட்டார். காரணம் என்னென்னா, சங்கிலி முருகன் சாரும் சரி, அந்த படத்தை டைரக்ஷன் பண்ண நம்ம டிபி கஜேந்திரனும் சரி, இவரும் சரி, பிரபுவும் சரி, இவங்க எல்லாமே முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க.
டிபி கஜேந்திரன்,
இவங்களுக்குள்ள ஒன்றுக்குள்ளே ஒன்றா தான் இருப்பாங்க, விட்டு தர மாட்டாங்க. ஒரு ஒரு க கடினமாக கடினமாக எச்சரிக்கையெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு மென்மையாக எச்சரிக்கை பண்ணுவாங்க. நீ வரலைன்னா அவ்வளோதான், உன்னை தூக்கிட்டு போயிடுவேன் அப்படி இப்படின்னு மென்மையாக எச்சரிக்கை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு எச்சரிக்கை. அவர் வந்து இவர் அந்த ப்ரொடியூசர் நீங்கள் சொன்னீங்களே, இவர் வந்து அவ்வளோ கொஞ்சம் மென்மையான ஆசாமி தான் அவர், சங்கிலி முருகன் சார்.
சங்கிலி முருகன் தான்.
அது சில நேரங்களில் அவரே விட்டு கொடுத்துருவார், சில நேரங்கள் ஏன் விட்டு கொடுத்தேன்னு தெரியாமல் போய் முழிப்பார். காதலிக்க நேரம் காதலுக்கு மரியாதை படம் அவர் தான் எடுத்தார். திடீர்னு பட செலவுகள் அதிகமாகுதுன்னு போய் ஹார்ட் அட்டாக்னு போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டார்.
ம்.
அப்புறம் வேற ஒருத்தர் அந்த படத்தை வா எடுத்து இது பண்ணி அதை பார்த்தீங்கன்னா படம் செக்கப்போடு போட்டுச்சு. அப்புறம் மறுபடியும் அவருக்கு மறுபடியும் ஹார்ட் அவர் வந்து அந்த என்ன பண்ணுறது, சம் நாம் சம்பாதிக்க வேண்டியது யாரும் சம்பாதிக்க, இவர் இவரை தான் நான் தொடங்கி வச்சார் அது.
பேசாம நானே
அப்புறம் வந்து அந்த அந்த க அந்த ப்ரொடியூசர் வந்து அவர் வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து நல்லா சம்பாரிச்சதுனால வந்து அவர் ஒரு இருபது லட்ச ரூபா கொண்டாந்து கொடுத்து அவரை ம இது ப மரியாதை பண்ணதான்னு சொல்லுவாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு மென்மையான மனிதர் அவர்.
இப்ப இந்த விஷயம் சார்,
பா பார பால இளையராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சவர். இளையராஜா வந்து மதிக்கக்கூடிய ஒருத்தர்களை அவர் ஒருத்தர்
பஞ்சு சார், சங்கிலி சார் மாதிரி.
சங்கிலி முருகன். ஏன்னா இவங்கெல்லாம் நாடகம் போடும் நாடகங்களுக்கு தான் இளையராஜாவை வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. அன்னைக்கு பணம் கொடுத்து நாடகங்களே இசையமைக்க வச்சுருப்பாங்க. அதனால் இளையராஜா முதல் ரெண்டு மூணு படங்கள் இவர் பண்ணும்போது, அண்ணே நீங்கள் பண்ணுங்க போங்க, ப பணமே வாங்காமல் இசையமைச்சு ப கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு அவர் மேலே இருக்குது. ஆனால் அவர் அப்படி சொல்லியிருக்க மாட்டார், ரொம்ப சா மென்மையாக ஒன்று சொல்லியிருப்பார். அதுக்கு பிறகு அவர் அவருக்கு அவருடைய பேனர்லேயே நாலஞ்சு படம் பண்ணார் கார்த்திக் சார். கார்த்திக் சார் அது நீங்கள் சொ எது சொன்னீங்களா ஆசிட் புத்திருவேன் அப்படின்னா திடீர்னு காணாமல் போயிடுவான்னு சொல்லுவார்ல, சொன்னான் பாருங்க.
ம்.
அதே மாதிரி திடீர்னு க நடிச்சிட்டே இருப்பார். அவர் என்ன மைண்டில் இருக்கோ என்னன்னு தெரியல, திடீர்னு காணாமல் போயிடுவார். காணாமல் போயிடுவார்னா எங்கேயாச்சும் எஸ்கேப் ஆயிடுவார், ஊட்டிக்கு எங்கேயாச்சும் போயிடுவார், ரெஸ்ட் எடுத்து எங்கேயாச்சும் இருப்பார். மறுபடியும் ஒரு ஒரு வாரம் பதினஞ்சு நாள் கழித்து வருவார். ஏன்னா அது வரைக்கும் ஷூட்டிங்க்கான வேலை அப்படியே நிற்கும், பண செலவுகள் எக்கச்சக்கமாக வரும். அது சிறுபிள்ளைத்தனமாக இந்த மாதிரி நடக்கும்.
இது அடிக்கடி நடக்கிறது தான். இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி ஒரு மருமகன் படம்னு நினைக்கிறேன், சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தான். அவரும் ஒரு முறை அந்த மாதிரி ஆனது உண்டு. அவர்கிட்டயும் வந்து லேட் பண்ணிட்டு அவர் திடீர்னு காணாமல் போயிட்டார் அப்படின்னு வந்து மறுபடியும் பேசும்போது அவர் அப்படி இதில் இருந்த துப்பாக்கி எடுத்து மேலே எடுத்து வச்சுட்டு பேச ஆரம்பிக்கும்போது கார்த்தி கார்த்திக் முன்னாடி அவர் அவர் சத்ய ஆமாம் அவர் சார் துப்பாக்கி வச்சுருந்தோம், துப்பாக்கி எடுத்து மேலே வச்சுட்டு என்ன நீங்கள் கால் ஷீட் சொதப்பிட்டே இருக்கீங்க, என்ன பண்ணிட்டீங்க?
ம். கார்த்தியா? ஆ. சத்யஜோதி தியாகராஜன் சார். என்ன
இல்லை சார் கரெக்டாக கொடுத்துருவோம் சார், இனிமேல் அதுக்கு நாளைன்னு பார்த்துக்கலாம் சார், நடித்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த விஷயம் சார்? இப்போ கார்த்தி அவர்கள் அந்த நடிகை ஏமாற்றப்பட்டது.
ஆமாம், அப்படியும் உண்டு. அதாவது உங்களுக்கு நிறைய நடிகைகளோடு அவர் கிசுகிசுக்கப்பட்டவர். அவரை அவர் நடித்த படங்களை விட அதிகமாக அவரை பற்றி கிசுகிசு அதிகமாக வந்துச்சு. இவரை பற்றியும் பிரபு பிரபு பற்றி கம்மியாக இருந்தாலும் இவரை பற்றி அதிகமாக வந்துச்சு. நான் பல நடிகைகளோடு கிசுகிசு வந்து கடைசியில் வந்து ஒரு ஊட்டியை சேர்ந்த ஒரு மலைவாசி பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவங்க அவங்க தங்கையும் இவரே கல்யாணம் பண்ணிட்டாருங்கிற வேற, மனைவியுடைய தங்கையும் இவர் தான் இவர் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அதனால் ரெண்டு மனைவியோடு தான் வாழ்ந்துட்டுருக்காரு சென்னையில் அவர். அவரை வந்து அந்த மாதிரி அந்த அதாவது ஒரு அவர் கூட நிறைய நடிகைகள் நடிச்சிருக்கார், நிறைய நடிகைகளோட கிசுகிசுக்கெல்லாம் உண்டு. இருந்தாலும் கூட ஒரு ஒரு நடிகை மட்டும்தான் அவர் மேலே அந்த மாதிரி ஒரு புகார் சொன்னது. அதாவது அந்த ம நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஏமாற்றி இது பண்ணுறது. அதாவது சினிமாவில் வந்து சில நேரங்களில் வந்து நல்லா நட்பாக பழகுவாங்க. பட வாய்ப்புகளுக்காக சில நேரங்களில் கொஞ்சம் அப்படி இப்படி நடந்துக்கிறது உண்டு. ஒரு சிலர் கொஞ்சம் ரொம்ப நட்பாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நமக்கு நம்ம ரசிகைன்னு சொல்கிறாங்க. நான் நான் அவங்க ரசிகை சார்லாம் சொன்னவங்க அவங்க. அவர் கூட நடிக்க நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அப்படின்லாம் சொன்னவங்க தான் அவங்க. நீங்கள் சொன்ன ஆள் சொல்லி அந்த மாதிரி ஒரு அந்த நடிகை வந்து அவர் கூட நடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, ரொம்ப விரும்பி நடித்தாங்க. அவர் கூடலாம் சில படங்கள் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் ஒரு ஏதாச்சும் சில விஷயங்கள் நடக்கும் இல்லையா உங்களுக்கு, அவுடோரில் கிவுடோரில் இந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி நடந்திருக்கு ஒரு சம்பவம். ஏதோ நடந்துச்சா என்னன்னு தெரில. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, திடீர்னு உங்களால் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், நீங்கள் வந்து நஷ்டஈடு தரணும், இல்லாட்டி மீடியாவில் சொல்லிடுவேன் அப்படின்னு அந்த நடிகை, பூவின் பெயர் கொண்ட ஒரு நடிகை அது, அவருடைய காதலர் கூட அதுக்கு சப்போர்ட்டாக வந்துட்டார். இது சொல்லிங்கன்னா நீங்கள் நான் மீடியாக்குள்ளே சொல்லி
ஓ! அந்த நடிகைக்கு காதலர் வேற இருந்தாரு.
ஒரு காதலர் வேறு இருந்தார்.
ஓகே.
அவர் கூட அந்த நடிகையோடு சேர்ந்துட்டு சொல்லும்போது இவர் வந்து தவிர்க்க முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசியில் ரெண்டு கோடி ரூபா கொடுத்ததை நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்பவே ரெண்டு கோடி.
அப்போது மிரட்டல் தான், மிரட்டி எப்படி வாங்கப்பட்டதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்ப அது மிரட்டல் தானே? ஆ. ம்.
அது கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு முக்கியமான டைரக்டர் சொன்னதாக அது.
ம். ஏன் அப்படி கார்த்தியை மிரட்டணும்?
அவருடைய இல்லை ஐயோ ஒரு ஒன்று நீங்கள் என்னென்ன உங்களை ஏதாச்சும் இவங்க ரெண்டு மீட் பண்ணியிருக்கலாம், ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம். அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் வரும்போது சில நேரங்களில் அது பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதில் வந்து நீங்கள் ஏதாச்சும் இவங்க நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்னு இவங்க சொல்லியிருக்காங்க, அவர் நாம் எச்சரிக்கையாக தானே நாம் இருந்தோம்னு நினச்சிருக்கலாம். இல்லை நீங்கள் உங்களால் நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்னு சொன்னால் என்னாகும், சமூகத்தில் மிகப்பெரிய அளவு பேரும் பாதிக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு அது உண்மையான்னு இவருக்கு தெரியாது. வாங்க இதுக்கு போகலாம், ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. சொன்னீங்கன்னா மீடியாவில் போனால் இன்னும் கொஞ்சம் பேர் இதாகிடும் அப்படின்னு அது காதும் காதும் வச்ச மாதிரி அது வந்து, ஏன்னா இது உண்மையா பொய்யான்னு தெரியாது, ஆனால் அவங்க பிளாக்மெயில் பண்ணுறாங்களான்னு தெரியாது. சரி அப்படின்ட்டு அவர் வந்து ஏதோ எங்கெங்கேயோ புரட்டி பணத்தை கொடுத்து அந்த விஷயத்தை மூடிட்டாங்க, அதோடு முடிஞ்சது அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல இந்த விஷயத்த
அந்த அந்த இந்த விஷயத்தை அதோடு சமாதி ஆக்கிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க பணம் தானே அவங்களுக்கு எய்மு. அதாவது சினிமாக்குள்ளே இருக்கிறது இருக்கும்போது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் நான் நடந்து போகிறவங்க இப்படி நீ உங்களால் நான் இதாகிட்டேன், ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்னு சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய நடிகராக இருக்கார், இவருக்குன்னு ஃபேமிலியும் இருக்குது, மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் அது. இது அவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு தெரியாது இல்லையா? சில நேரங்களில் நீங்கள் ஏதாச்சும் ஒன்ஸ் ஏதாச்சும் ஒரு முறை கூடியிருக்கலாம், சந்திச்சிருக்கலாம், அவர் கூட நடிச்சிருக்காங்க, நிறைய நாலஞ்சு படங்க பண்ணியிருக்காங்க அவங்க. அதனால் அது ஏதாச்சும் ஒரு இது நடந்திருக்கும் இல்லையா, நடக்காமல் இருக்க. சினிமாவில் எல்லாமே எல்லாமே படி தாண்டாதவங்க அப்படின்ட்டு எல்லோருமே ரொம்ப இதானவங்கன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கலாம். இது நம்ம நம்ம சைடில் தப்பு இல்லையே, நான் பண்ணியிருக்க மாட்டேன்னு அவர் நினைச்சும் சொல்லலாம். இல்லை ஆதாரம் எனக்கு இருக்குது அப்படி இப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, ஒரு பெண் சொன்னால் ஈஸியாக நம்பிடுவாங்க எல்லோருமே. ஒரு பெண் வந்து இவரை என்னால் இவரை கெடு கெடுக்க கெடுத்துட்டாருன்னு சொன்னாங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ரோட்லேயே போகும்போது நீங்கள் என்ன க போகும்போது ஒருத்தர் என்னை இழுத்துட்டான், பாய் ஜாக்கெட் புழுத்து இழுச்சான், என்னை கண்ணடிச்சான், இல்லாட்டி இடுப்பை கிள்னான்னு சொன்னாலே போதும், உங்களுக்கு ஏழு வருஷம் உள்ளே இருக்குது.
இப்போ இப்ப இந்த இடத்துல அந்த நடிகையை வந்து நம்புறதுக்கு ஆள் இருந்தாங்க.
எந்த அளவுக்கு பெண்களுக்கு ஒரு இது இருக்குது. ம்
கார்த்தியை நம்பக்கூடாத அளவுக்கு தான் அன்னைக்கு அதிகபட்சமா ஆட்கள் இருந்ததா?
இல்லை, அவர் வந்து இதை வந்து வெளியே வெளி வெளி வெளியே பேச முடியாது. நீங்கள் இந்த விஷயத்தை வந்து அவங்க அவங்க டிமாண்ட் பண்ணுறது எதுக்காக, நீங்கள் வெளியே கொண்டு வர மாட்டீங்கிறதுனால தானே. அப்படி இருந்து அவங்க என்ன டிமாண்ட் ப வந்து பணத்தை டிமாண்ட் பண்ணுறாங்க. அதை வெளி வெளியே இந்த விஷயத்தை இவர் வெளியே பேச மாட்டான்னு தெரியும், இவங்களும் பேச மாட்டாங்கன்னு தெரியும். அதனால் வந்து நம்ம காதுக்குள்ளே நாம நமக்குள்ளே பேசிக்குவோம், வெளியே வெளியே போக வேண்டாம் அந்த விஷயம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே.
இதை வந்து நீங்கள் நீ சரி உங்களுடைய மான மரியாதை நீங்களும் பார்த்தாகணும்ல. நாலு பேரை பஞ்சாயத்தில் உட்கார வச்சு பேச முடியாது, கிராம பஞ்சாயத்து மாதிரியும் பேச முடியாது. இன்றைக்கி மீடியாங்கிறது அன்றைக்கி மீடியா வந்து வள இந்த அளவுக்கு கிடையாதுன்னு வைங்க. ஆனாலும் கூட ஒரு உங்களுக்கு பத்திரிகையில் இதுலன்னு வரும்போது வேறு மாதிரி இப்போ இதாகிடும். ஏற்கனவே ஒரு மேலே வந்து லேட்டாக வருவாருங்கிறது இப்போ கெட்ட பேர் தானே தவிர, இப்போ ஒரு பெண்ணால் இந்த இதாச்சின்னு ஒரு மிகப்பெரிய வேற போயிடும். அதனால் வந்து அவர் வந்து அதை தவிர்த்திருக்கலாம். அவர் என்கிட்ட சொன்ன இப்போ அந்த பெரிய டைரக்டர் சொன்ன விஷயம் அதுதான்.
இல்ல அன்னைக்கு இருக்கின்ற காலகட்டத்துல ரெண்டு கோடி அப்படிங்கிறது பெரிய அமௌண்ட் தானே சார்?
பெரிய அமௌண்ட்டு நீங்கள் சேர்த்து வச்ச பணம், அவங்க அப்பா சம்பாரித்து வச்ச பணத்தை ஏதாச்சும் கொடுத்துருக்கலாம் கொஞ்சம்.
ம்.
இவர் சம்பாரித்து வச்ச பணம் அப்போ வந்து அவர் அப்போ ஒரு படத்துக்கு இருபது லட்ச ரூபா வாங்கியிருந்தார்னு நினைக்கிறேன்.
அவர் ரெண்டு கோடினா எங்கேயோ இருக்கே.
ஆமாம், ஒரு பத்து படம் இருபது படம் நடித்த பணத்தை நல்ல வயன் சம்பாரித்தான் நார வயன் தின்பாங்க அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி அவரை ஏமாற்றி வாங்கிட்டாங்க அப்படின்னு அதுலேருந்து கொஞ்சம் அவர் கொஞ்சம் நொடிச்சு போனார் அப்படின்னு.
ஓகே. ம்.
அப்போது வந்து இடையில கொஞ்சம் சில படங்கள் பிரேக் ஆச்சு, அதில் நொடிச்சு போனாருன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
ம். ம்.
அவர் கூட பழகுன அவருடைய சமூகத்தை சேர்ந்த அந்த பெரிய டைரக்டர் தான் என்கிட்ட சொன்னது, இப்படி ஏமாத்துனாங்க அந்த லேடி, ஒரு நடிகை.
ஓகே.
அவர் கூட அவருடைய எக்ஸ் காதலரும் கூட கூட இருந்தார்.
ம்.
அவரும் ஒரு டைரக்டர் தான்.
ம்.
அவர் வந்து சேர்ந்து இந்த மாதிரி சொன்னதுனால இவரால் தவிர்க்க முடியல.
ம்.
இல்லாத கே இவங்க மீடியாவுக்கு போயிடுவாங்களோ இது பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்திருக்கும்ல சமூக அந்தஸ்தில் அப்படின்னு.
சரி, இந்த ஒரு இடத்துல கார்த்தி அவர்களுக்கு பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருந்ததா? ஏன்னா இப்ப அவரே ஒரு கட்சி மாதிரி ஒண்ணு நடத்திட்டு இருக்காரு.
அப்போ கட்சியெல்லாம் அவர் ஆரம்பிக்கலைங்க, கட்சியெல்லாம் ஆரம்பிக்கலை.
ஓகே.
அவர் ஒரு நடிகராக, நல்ல நடிகராக பேர் எடுத்துகிட்டு இருக்காரு, நல்ல திறமையான நடிகர், நல்லா நடிக்கிறாருன்னு பேர் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு இது வரும்போது நீங்கள் வந்து அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. அது வந்து பஞ்சாயத்து பண்ண ஆரம்பித்தா வேறு மாதிரி போகும். அவங்க ஏதாச்சும் ஒரு இது பண்ணுவாங்களா, ஆதாரம் வச்சுருப்பாங்களே, ஆதாரம் இருக்கோ இல்லையோ ஏதாச்சும் இன்றைக்கி வந்து நம்ம உருவாக்கலாம் இல்லை, சில ஆதாரங்கள் உருவாக்கியிருக்கலாம். என் கூட இருந்தது பாருங்கள் சாட்சி இவர் அப்படி இப்படின்னு சொல்லலாம். காதலரே கூட இருக்கார்ல அதுக்கு. அப்போது வந்து நீங்கள் வந்து ஈஸியாக சாட்சியை செட்டப் பண்ணிடலாம்ல உங்களுக்கு.
ஓகே.
அதனால் வந்து இவர் அதை அதுக்காக பயந்து இதுக்கு இவங்க அவங்க போய் பேசினா கொஞ்சம் வேறு மாதிரி போயிடும். அதை காது வச்சு மூக்கு வச்சு பெரிய அளவில் பேசுவாங்க, லைஃபே இதாகிடும் அப்படிங்கிற அவரை இது பண்ணியிருக்கலாம் அன்றைக்கி.
Okay, okay.
இது வந்து இதுதான் அந்த இது அந்த காரணம் அதுதான். ஒரு அவரும் ஒரு நல்ல நடிகை தான், இவரும் நல்ல நடிகர் தான். ஆனாலும் கூட அந்த நேரத்தில் அவங்க அப்படி
கேட்ட விஷயம் தான் நல்லா இல்ல. இல்ல, பணம் கேட்ட விஷயத்த சொல்றேன்.
ஓகே. ஆமாம் ஆமாம். ஏன்னா சில பேர் பட வாய்ப்புக்காக அப்படி நடக்கிறது உண்டு. எல்லா நிறைய எல்லா நடிகனும்
இது பட வாய்ப்புகள் இல்ல, பண வாய்ப்புகள் இருக்கு.
பண வாய்ப்பாக இருக்குது. அதான் பட வாய்ப்பெல்லாம் வந்தாச்சு, படத்தில் சேர்ந்து நடித்தாச்சு.
ஆ.
அவருக்கு அவருடைய ரசி நான் உங்களுடைய ரசிகன் ரசிகன்னு கொஞ்சம் அவ்வளோ கொஞ்சி கிஞ்சி பேசியிருக்காங்க. இவர் ரசிகன் தான் நினச்சிருப்பார். கடைசியில் பார்த்தா இவங்களை வந்து ஒரு பணத்தை ப படம் பணம் புடுங்குற ஒரு நடிகையாக இருந்திருக்காங்க அவங்க.
ம்.
இப்படி ஒரு இது பண்ணி அவர்கிட்ட பணம் பிடுங்கியிருக்காங்க. அவர் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நடிகராக இருந்திருக்காரு. அவர் அவருடைய இடையில வந்து இந்த தோய்வு வந்த பிறகு தான் கொஞ்சம் மறுபடியும் எந்திரிச்சு உடம்பு செல்லாமல் போனது கொஞ்சம் அப்படி இதானது.
உடம்பு சரியில்லாமையா?
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய பாதிப்பு ஒன்று வர்றது மன ரீதியாக அப்படி வரும் இல்லையா, நிறைய எழுந்தாச்சு. இப்போது மறுபடியும் இப்போ அவருடைய வீட்டில் ஒரு கேஸ் நடந்து தான் இருக்குது. அவர் அண்ணனுக்கும் இவருக்கும் அவங்க அப்பாவுடைய சொத்து வகையில் இவருக்கான பங்கு வராமல் இருக்குது.
சொத்து தகராறு.
அதுக்கான ஒரு கேஸ் நடந்துகிட்ருக்கு.
Okay, okay, okay.
அதேமாதிரி பிரபு சார் வீட்டில் ஒரு நடக்குதுல்ல, அந்த மாதிரி இங்கேயும் கேஸ் நடந்துகிட்ருக்கு. அப்பாக்கள் சம்பாரித்து வைக்கும்போது இந்த மாதிரி நடக்கிற சம்பவம் தான். ஆனால் இவர் நீ தான் நான் நடிகராக இருக்கே சம்பாரிச்சிருக்கே அப்படின்னு இப்போ வந்து அவர் அவருடைய பெருசாக இல்லை அவருக்கு பட வாய்ப்புகள் அன்றைக்கி இருந்தது, இன்றைக்கி இல்லை.
ஆ, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.